வணக்கம் நண்பர்களே, இந்து அறநிலையத்துறை தமிழ்நாடு அரசு அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில் வந்து வேலைவாய்ப்பு நண்பா. நூலக உதவியாளர், கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 8th அல்லது 10th, நிரந்தர வேலை. கடைசி டேட்டு பார்த்தீங்கன்னா வந்து 27/1/2024. பணியிடம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாடு. இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்காங்க. வாங்க இந்த ஜாப் எப்படி வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை லிங்க் கொடுத்துருக்கோம், வெப்சைட் லிங்க். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி சைட்டுக்குள்ளே வந்து உள்ளே வந்துடுவீங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருப்போம். ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப் வேகன்சி எவ்வளோ இருக்குது, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, ஸ்டடி என்ன, உங்களுக்கு என்ன அதுக்கு தகுதி வேணும், அப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே நம்ம தெளிவாக கொடுத்துருப்போம். அப்படியே கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இவங்க ஏதாச்சும் ஃபார்ம் எதுவும் கொடுத்துருந்தாங்கன்னா அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் எல்லாமே கொடுத்துருப்போம். மொத்தத்தில் இந்த பேஜுக்குள்ளே வந்ததுன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்துருப்போம். மறக்காமல் வந்து உள்ளே விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஏதாச்சும் ஃபார்ம் எதுவும் ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி எங்கே அனுப்பணும் அப்படிங்கிற அட்ரஸ் கூட நம்ம வந்து சைட்டுக்குள்ளே தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அட்ரஸ் தான் நீங்கள் வந்து அனுப்பணும். ஓகேவா? அதனால் வந்து மறக்காமல் சைட்டு உள்ளே வந்துருங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே கிளிக் here அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிடுங்க. ஜஸ்ட் 1 செகண்ட்லேயே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அங்கே அந்த எந்த ஜாப் எங்கேருந்து வந்துச்சோ அந்த ஜாப்போட அவங்க கொடுத்த அந்த நோட்டீஸோ அல்லது அவங்க வந்து ஃபார்ம் கொடுத்துருந்தா அது கொடுத்துருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் உங்களுடைய ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பெயர், தந்தை பெயர், விண்ணப்பதாரர் பதவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய முகவரி, நிலையான முகவரி, அந்த மாதிரி தொலைபேசி எண், தேசிய எண்ணம், சமயம், அந்த மாதிரி நீங்கள் பிறந்த தேதி, கல்வி தகுதி, விண்ணப்ப பதவிக்கான சிறப்பு தகுதிகள், முன் அனுபவம், இந்த மாதிரி இவங்க கேட்கக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் வந்து ஃபுல் பண்ணிடுங்க. ஃபுல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே அதே மாதிரி கேட்டிருக்காங்க, அதையும் ஃபுல் பண்ணி நீங்கள் உங்களுடைய சைனை வந்து இந்த இடத்துல கொடுக்குற மாதிரி இருக்கும். சைனை கொடுத்து இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி அப்படியே என்ன பண்ணால் அந்த அட்ரஸ் நம்ம வெப்சைட்டில் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த வெப்சைட்டுக்கு அந்த அட்ரஸ்க்கு வந்து இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களும் ஷேர் பண்ணுங்க.